வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நாங்கள் சல்மோன் கட்லெட் செய்ய போகிறோம். சல்மோன் மீனில் அதுக்கு சல்மோனை அவிச்சு வச்சுருக்கு. இங்கால உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கு. வெங்காயம் பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கு. இப்போ இதை என்னென்னு செய்யலாம் என்று பார்க்கலாம் வாங்க. இப்போ கட்லெட்டுக்கு உள்ளுக்குள்ள சல்மோன் மீன், உருளைக்கிழங்கு, பெரிய சீரகம், சின்ன சீரகம், பச்சை மிளகாய், மிளகுத்தூள், உப்பு, காஷ்மீரி சில்லி பவுடர் இதெல்லாம் போட்டு இப்போ பிணைஞ்சு போட்டு கட்லெட் செய்வோம். நான் உருண்டையெல்லாம் பிடிச்சி எல்லாம் ரக்ஸ் தூள்லாம் போட்டு விட்டேன் மறந்து. இதுக்கு சல்மோன் கட்லெட்டுக்கு உருண்டை பிடிச்சிட்டு முட்டை வெள்ளைக்கரு இல்லை, அதால் வெள்ளை மா கரைச்சேன் நான். வெள்ளை மா கரைச்சி அதில் தோச்சிட்டு ரக்ஸ் தூளில் பிரட்டிட்டு இங்கே செய்து வச்சிருக்கு. இப்போ இதை பொரித்து எடுப்போம். கட்லெட்டை பொரிக்க போகிறோம். கட்லெட் பொரிஞ்சிட்டு இப்போ இதை எடுப்போம். ஆஹா, ஓடு எண்ணெய் எண்ணெய் தெறிக்குது. இடக்கை தான் வளமா வலக்கையால் எடுக்கிறதா? அதான் ஃபிஷ் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.